நான் கலகலப்பான டைப்பாக இல்லாததால் எனக்கு நண்பர்கள் இல்லையே என்ற ஏக்கமும் கவலையும் இருக்கிறது. போதாக்குறைக்கு மற்றவங்களும் சேர்ந்து கிண்டல் பண்றாங்க. எனக்கு கஷ்டமா இருக்கு. நான் என்ன பண்றது என்பது இன்றைக்கான கேள்வி. ஸோ இதற்கு பதில்கள் நீங்க ஜென்ரலா எல்லாரும் என்ன சொன்னீங்க அப்படின்னா, it is because of ego. கொஞ்சம் நீ தான் விட்டுட்டு எல்லார்கிட்டையும் போகணும். நீ பெருசா உங்களுக்கு ஸ்கில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, கலகலன்னு நீ பேசணும்னு அவசியம் இல்லை. பட் அவங்க கிட்ட இருக்கும்போது அவங்க உன்னை கிண்டல் நக்கல் அடிச்சா அதை சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் மட்டும் இருந்தாலே கூட போதும். ஆட்டோமேட்டிக்கா உனக்கு நண்பர்கள் எல்லாருமே கிடைப்பாங்க, ரொம்ப ஈஸியா இருக்கும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஈகோ தான் நம்மளை வந்து போக விடாம தடுக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆன்சர்ஸ் வந்து சொல்லிட்டேங்க. அஃப்கோர்ஸ் ஒரு பயம், தயக்கம், பதட்டம் இருந்தா பதட்டத்தோடய தயக்கத்தோடய எடுத்து ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு பேசிதான் பாரு. அதுக்கப்புறம் டக்குன்னு வச்சு இவ்வளவுதானா அப்படின்னு போயிடும். இப்ப தயக்கமா இருக்கு தயக்கமா இருக்குன்னு இருந்துகிட்டே இருந்தேன்னா escapism is not a solution. You have to face it. அதை நீங்க வந்து தைரியமா எடுத்து கால் எடுத்து வைங்க அப்படிங்கிற ஒரு ரீசன் வந்து மேஜரா எல்லாரும் சொன்னீங்க. அஃப்கோர்ஸ் அது கண்டிப்பா நீங்க பண்ணலாம். இப்ப சத் சங்கத்தில் இந்த கேள்வி வை வைக்கப்பட்டிருக்கிறது என்ற அடிப்படையில சத் சங்கமே கூட தேவையில்லை, இவ்வளவு சிம்பிள் நாலேஜ் தானே. பெருசா முற்றிலும் ஞானியானாதான் உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்களா என்ன? இல்லை, எல்லாருமே ஞானிகளா? கடைஞ்செடுத்த அஞ்ஞானிக்கு கூட நூறு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கத்தான் செய்யறாங்க. So it is not a big big thing for satsanga. So சத் சங்கத்தில் வந்து நாம வந்து நட்பை அடைய வேணுமா அப்படின்ற அளவுக்குன்னு ஒன்றும் அவசியம் இல்லை. ஸோ சத் சங்கத்தில் இந்த கேள்வி கேட்டதுனால நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னு சொன்னா, ultimately what you need is a happiness. சத்சங்கம் உனக்கு எதுக்காக வேணும் அப்படின்னா சந்தோஷமா வாழ்றதுக்கு வேணும். நீ என்ன நினைச்சிட்டு இருக்க அப்படின்னா, நண்பர்கள் நிறைய இருந்துட்டு அந்த எல்லா நண்பர்களோடையும் சேர்ந்து வாழ்ந்தாதான் சந்தோஷம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறதுனால உனக்கு இந்த கேள்வி வந்திருக்கு. It is not actually truth. Actually நீ இந்த உலகத்தை ஃபுல்லா நண்பனா மனசுக்குள்ள நினைக்கணும், அது ஒன்றும் உண்மைதான். பட் இந்த உலகத்துல யாருமே உன்ன நண்பனா நினைக்கலன்னா கூட நீ சந்தோஷமா வாழ முடியுங்கிற ஒரு சூட்சுமத்தை புரிஞ்சுக்கணுங்க. So that is very important. So நீங்க கேள்வி எனக்கு நண்பர்கள் வேணும் என்ன செய்யணும்னு கேட்டிருக்கீங்க. ஆனா நான் ஆன்சர் கொஞ்சம் டிஃப்ரெண்டா சொல்றேன். நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு உண்டான வழியை மட்டும் பாருங்க, நண்பர்கள் தானாக கிடைக்கும் விந்தையை காணலாம் அப்படிங்கிறதான் என்னுடைய பதில். ஸோ அதனால நான் இன்டைரக்டா வரேன், சரியா? So what is most important அப்படின்னு சொன்னா, பகவத்கீதையில் கண்ணன் கற்றுக் கொடுத்த அந்த முக்கியமான பாடத்தை கற்றுக்கொண்டு மனதிலே முழுமையான சமபாவனையை வளர்த்து கொண்டு அன்பாய் திளைப்பது அப்படிங்கிறது தான் very very important and essential character. Not only to have friends, whatever you want. இந்த உலகத்துல நீங்க எதை வேணா அச்சீவ் பண்ணணும்னாலும் அந்த கண்ணனின் இந்த மூன்றெழுத்து மந்திரமான அன்பு என்பதில் தான் இருக்கின்றது என்பதுதான் மிகப்பெரிய உண்மை, சரியா? ஸோ அப்ப அது ஒண்ணு இருந்துருச்சு அப்படின்னு சொன்னா rest of the things becomes an automatic process அப்படின்னு சொல்ல வரேன், சரியா? இப்போ நீங்க ரோஷம் இல்லாம இருக்கணும், அது ஆட்டோமேட்டிக்கா அன்பு இருந்ததுன்னா ரோஷம் வரவே வராதுதான். அப்புறம் பயம், பதட்டம், டென்ஷன் இதெல்லாம் இருக்கவே இருக்காது உங்ககிட்ட லவ் இருந்தது அப்படின்னு சொன்னா. அப்போ கண்ணன் கீதையில சொல்லக்கூடிய அந்த விஷயம் மட்டும் நமக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா நீங்க நூறு ரீசன் சொன்னாலும் it becomes an automatic ப்ராசஸா மாறிடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக ஸ்ட்ரைட்டவே அன்பென்றால் என்னவென்று புரிய வேண்டும்.
அதிலும் குறிப்பாக செல்ஃப் லவ் என்றால் என்னவென்று புரிய வேண்டும். முதலில் என்னை நான் நேசிக்காமல் உலகத்தை நேசிக்கவே முடியாது. ஒரு மேஜர் ப்ராப்ளமே இங்க நீ நேசிக்கலைங்கிறது தான். இப்ப நீ வந்து எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லையே அழுதுட்டு இருக்கிறது காரணம் உனக்கு நீ ஃப்ரெண்டா இல்லைன்ற ஒரே காரணத்துக்காக தான். You're expecting something else to have a supplement. உனக்கே நீ ஃப்ரெண்டா இருந்துட்டேன்னா இந்த சப்ளிமெண்ட் சப்ளிமெண்ட்டே நீ எதிர்பார்த்திருக்கவே மாட்ட அப்படிங்கிறது தான் நான் மெயினா நினைக்கிறேன். அப்ப எனக்கு நான் ஃப்ரெண்டா இருக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எதுலையுமே அடிக்ஷன் இல்லாம இருக்கணும். If you are not addicted to anything in this world, automatically you will be a friend of you. The time, the happiness flows inside you. உனக்குள்ள இருந்து அந்த அன்பு, ஆனந்தம் எல்லாமே பொங்கி தானா வெளியே வரும். நீ நினைச்சுக்கிறாத எல்லாம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தா சந்தோஷமா வாழலான்னு. ஃப்ரெண்ட்ஸ் ஆயிரம் தான் இருந்தாலும் அழுதுகிட்டே தான் இருக்கணும் நீ. As long as if you don't have love in your mind, if you don't have self love in you, in fact friends இருக்கிறதே பெரிய தொல்லையா கூட போகலாம் கடைசியில, if you don't have a self love. So that is what is most important here அப்படின்னா, நேசிக்கணும், உன்னை நீ நேசிக்கணும் அப்படின்னா எந்த அடிக்ஷனும் இல்லாம இருக்கணும். இந்த உலகத்துல எதுலையுமே நீ அடிக்ட் இல்லாம இருந்தேன்னா நீ உன்னை நேசிக்கிறேன்னு அர்த்தம். If you are depend for something else அப்படின்னா நீ உன்னை அடிமையா வச்சிருக்கேன்னு அர்த்தம். நீ ஒரு அடிமையா இருந்து கொண்டு உன்னால் எப்படி நேசிக்க முடியும்? அடிமைக்குன்னா நேசங்கிறதே வராதுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நீ எதுக்குமே அடிமை ஆகக்கூடாது. அப்பதான் நீ உன்னை நேசிப்ப. உன்னை நேசிச்சா நீ உலகத்தையும் நேசிக்கலாம். ஸோ இந்த பேசிக் பிரின்சிபலை மட்டும் நீங்க மெயினா புரிஞ்சுக்கோங்க. ஸோ தேர்ஃபோர் இதை நீங்க ஃபர்ஸ்டா ஃபாலோ பண்ணணும். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் நீங்க முக்கியமான கேள்வி என்னன்னா, நான் கலகலன்னு பேச தெரியலையே, எனக்கு ஜோக் அடிக்க தெரியலையே, எனக்கு வந்து அந்த மாதிரிலாம் ஸ்கில்ஸ் எதுவும் இல்லையே. I myself even as example. எனக்கு உண்மையிலேயே சொல்றேன், எனக்கு பெருசா ஜோக் அடிக்க தெரியாது, கலகலன்னு எல்லாரோடையும் சிரிக்க வைக்க தெரியாது, சிரிச்சு பேச தெரியாது. இன்னும் சொல்ல போனா ரொம்ப ஹார்ஸா தான் எல்லார்கிட்டையும் பேசிட்டு இருக்கேன் அப்படிங்கிற பேரும் தான் இருக்கு. பட் ஃப்ரெண்ட்ஸ், இன்ஃபேக்ட் நானாக யாரையும் தேடியும் போகல. நண்பர்கள் கூட்டத்தை தேடி நான் செல்வதாகவும் எனக்கு தெரியல. ஆனால் இந்த ஒட்டுமொத்த உலகமே என்னிடம் நட்பு பாராட்டுவதாகத்தான் நான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன். ஒரு தடவை என்கிட்ட பேசிட்டாங்கனாலே அடுத்த செகண்ட் வந்து அவங்க ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் பேசும்போதே நான் வந்து உரிமையோடு அவங்க கிட்ட நிறைய வந்து ஹார்ஸாவே பேசுறேன். ஆனாலும் அவங்க ஃப்ரெண்டா தான் இருக்காங்க. So therefore please try to understand the power of love. நீங்க உங்களுக்கு ஸ்கில் இருக்கணும் அவசியம் இல்லை. வெறும் லவ் தானேங்க இந்த பவர் தானே மாத்துது. ஹார்ஸா பேசினாலும் என்ன நண்பர்களா ஏற்றுக்கொண்டு மீண்டும் மீண்டும் வர்றாங்க அப்படின்னா ஏன்? They are able to understand my love. அந்த ஹார்ஷ்னஸ் அவங்க கண்ணுக்கு தெரியாது, அன்பு மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். அன்பாக இருந்தால் போதும், உன்னையும் நேசிப்பாய், அடுத்தவர்களையும் நேசிப்பாய். இந்த ஒண்ணு போதுங்க. Rest of the things automatic process. Kannan தான் உலகத்திலேயே is a very powerful man. சரியா? எதுக்கு? நட்புக்கு.
அதாவது ஆயிரக்கணக்கான பெண்கள் படையெடுத்து சென்றார்கள் அவனிடம், ஒருத்திய கூட அவன் தேடி போகல. Please try to understand, he has not longing for a friendship, but everyone else has longed for him. அவனை தேடி அத்தனை பேரும் போனாங்க. For simple logic that is a man of love. அவ்வளவுதான். அவன் அன்பில் இருந்தான், அவ்வளவுதான். இவன் எந்த ஃப்ரெண்டையும் தேடி போகல. The friends has come towards him. எத்தனை பெண் கண் கிண்டல் அடிச்சாலும் நக்கல் அடிச்சாலும் நையாண்டி அடிச்சாலும் இவன் வந்து அதனால கவலைப்படாம இருந்தான். ஃப்ரெண்ட்ஸ் வந்து இவனை தான் வந்து கேலி பொருளாவே வச்சிருப்பாங்க. அதனால அவன் சந்தோஷமா அதை ஏத்துக்கக்கூடிய நிலவல்ல இருந்தான். அப்போ ஆட்டோமேட்டிக்கா இவன் இல்லாம ஃப்ரெண்ட்ஸால இருக்க முடியல அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாச்சு. சரியா? So therefore it is such a simple thing. சத் சங்கத்துல இந்த கேள்வி வச்சிருக்கேங்கன்றதுனால அன்பை வளர்த்தாலே ஆட்டோமேட்டிக்காக உன் ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும். ஆனா நீ கேட்ட கொஸ்டின் மட்டுமா சால்வ் ஆகும்னு நினைக்கிறேன். நீ அன்பானவனாக மாறிவிட்டால் உனக்கு நண்பர்கள் மட்டுமல்ல, வேறு ஆனந்தமே உன் கைக்கு வந்து விடுமே. வாழ்வின் உயரிய லட்சியமான ஞானமே உனக்கு கிட்டி விடுமே. ஸோ அதனால இந்த ஒரு ஊடகமாக பயன்படுத்தி நண்பர்கள் வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காகவாவது உன்னை நீ நேசிக்க பழகு, முழுமையான அன்பில் வாழ பழகு. ஏன்னா நீ சந்தோஷமா இருப்ப. நீ சந்தோஷமா இருக்கிறத பார்த்தாலே உங்ககிட்ட பேசின ஒரு ஃபைவ் மினிட்ஸ் யார் பேசினாலும் அவங்க வேற லெவல் சந்தோஷமா இருப்பாங்க. அது நீ சந்தோஷமா இருக்கிறதுனாலதான் அவங்களே அந்த மாதிரி சந்தோஷமா உன்னால பேச முடியுது அவங்க கிட்ட. So that power will automatically எல்லோரையுமே ஈர்த்து உன்னிடம் கொண்டு வந்து விட்டு விடாதா? பட் நீ எதிர்பார்க்கவே மாட்ட. எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் வேணும் நீ எதிர்பார்க்காம தான் இருப்ப அப்பையும், பட் வந்து சேரும். So this is the basic logic in spirituality. அதனால் அட்லீஸ்ட் நட்பு வேண்டும் என்ற ஏக்கம் இருக்கிறதா, அன்பானவனாக மாறு. கீதையின் வாசகத்தின்படி கண்ணனின் கொள்கையின்படி முழுமையாக மாறுவதற்கு முயற்சி செய். டெய்லி சத்சங் கேளு. அன்பென்றால் என்னவென்று புரிந்து கொண்டு அன்பானவனாக மாறு என்பது எனது பதில்.